Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு ராமராஜன் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன சாமானியன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ராமராஜன் டி நகரில் இருக்கிற ஒரு பேங்க்கு வராரு. அந்த சமயத்தில் வயசான நபர்கள் பேங்க்கு திருட வராங்க. அதே சமயத்தில் அந்த பேங்க்கு வாலிப பசங்களும் திருட வராங்க. இப்படி படத்தோட கதை போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் ராமராஜன் பண்ற சம்பவம் என்ன, ராமராஜன் பேங்க் வந்ததுக்கான உண்மையான காரணம் என்ன, இது எல்லாத்துக்குமான விடை தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ், படத்தோட கதைக்கரு நல்லா இருக்கு. மக்கள் பணத்துக்கு அதிகமாக ஆசைப்பட்டு வங்கியில கடனை வாங்கி எப்படிலாம் அவதிப்படுறாங்க அப்படிங்கிறத படத்துல நல்லா காட்டியிருக்காங்க. ஒவ்வொரு பேங்கும் லோன் வாங்க வைக்கிறதுக்காக எப்படிலாம் டார்ச்சர் பண்றாங்க அப்படிங்கிறதையும் படத்துல நல்லா காட்டியிருக்காங்க. வங்கியில கடனை வாங்கி தான் வீடு கட்டணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படத்துல தரமான சோசியல் மெசேஜ் இருக்கு. நடிகர் ராமராஜனுக்கு இது 45வது மூவி. அவர் அவரோட கதாபாத்திரத்தை ஓரளவு ஓகேவா பண்ணியிருக்காரு. படத்துல ராமராஜன் இளையராஜாவோட காம்பினேஷன்ல வந்த பழைய சாங் இந்த பாட்டுல வருது. அதெல்லாம் ரசிக்கும்படி இருக்கு. படத்துல நடிச்ச மற்றவங்களும் தங்களோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணியிருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாஃப் பரவாயில்லாம இருக்கு. இளையராஜாவோட மியூசிக் படத்துக்கு ஏத்தமா இருக்கு. சாங்ஸும் ஓகேவா இருக்கு. படத்துல உள்ள சில எமோஷனல் சீன்ஸ் நம்மளை கனெக்ட் பண்ண வைக்குது. படத்தோட சினிமாட்டோகிராஃபியும் ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட கண்டென்ட் நல்லா இருந்தும் ஸ்கிரீன் பிளே சரியில்லை. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வள வள கொல கொலான்னு ஸ்லோவா போகுது. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல உள்ள பிளாஷ்பேக் ஸ்டோரி ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. படத்தோட டியூரேஷனை கண்டிப்பா கம்மி பண்ணிருக்கலாம். இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு அஜித் நடிச்ச துணி படத்தோட ஞாபகம் வரத்தான் செய்யுது. படத்தோட ஹீரோ ராமராஜன் தன்னோட கதாபாத்திரத்தை ஓகேவா பண்ணியிருந்தாலும் சில சீன்ஸ்ல அவரோட ஆக்டிங் சரியில்லாத மாதிரி இருக்கு. படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. மொத்தத்தில் அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான ஆக்ஷன் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.